இந்தியா போஸ்ட்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கான ஃபஸ்ட்டு மெரிட் லிஸ்ட், அதாச்சும் ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு இந்தியா போஸ்ட்டோட அஃபிஷியல் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து நம்ம தெளிவாகவே வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த வீடியோ அப்டேட் பண்ணதுலேருந்து நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட் இருக்குது. அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா சில லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லலாம் வந்து மார்க் எடுத்துகிற மாதிரி வந்து ரிசல்ட்டில் இருக்கே ப்ரோ, அதெல்லாம் சாத்தியமாக அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் டூ எப்போ வரும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து சம் மார்க் காமிச்சிட்டு எனக்கெல்லாம் வந்து செகண்ட் ரிசல்ட்டில் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களோட எல்லா கேள்விகளுமே வந்து பார்த்திங்கன்னா பதில் அளிக்கக்கூடிய விதமாக தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ நீங்கள் கேட்ட எல்லாத்துக்குமான பதிலுமே வந்து இந்த வீடியோவில் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலாமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private job, M N C job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைஃப் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் ரிசல்ட் பிடிஎஃப். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க இன்னும் நீங்கள் பார்க்கலான்னா. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு தான், ஓகேங்களா. முப்பத்தி ஒன்று டிசம்பர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எதுக்காக இதை இவ்வளோ கிளியராக நான் சொல்கிறேன்னா, செகண்ட் ரிசல்ட் எப்போ வரும்ன்ற மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லையா. ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்டு செப்டம்பர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாச்சும் இப்போ வந்து இதில் மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க இல்லையா. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தேர்டு செப்டம்பருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வந்து வெரிஃபை பண்ணிடணும், ஓகேங்களா. ஸோ அப்படி பண்ணாதவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா பேருக்காக அப்ளை பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா போகாமலே இருந்துருவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில மிஸ்டேக்ஸ் ஏதாச்சும் பண்ணி அது மூலமாக வந்து செலக்ட் ஆன மாதிரி கூட வந்து இங்கே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ரிஜெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது பேரில் வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிட்டக்க வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ரிசல்ட்டில் வந்து உங்களுக்கு வரதுக்கு வந்து நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி second result, third result, fourth result, so இந்த மாதிரி ஒரு அஞ்சு ரிசல்ட் வரைக்கும் வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு செகண்ட் ரிசல்ட் அப்படின்னா தேர்டு செப்டம்பர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரிசல்ட்டுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் கழிச்சு உங்களுக்கு செகண்ட் ரிசல்ட் வந்து வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் எங்கே போய்ட்டு நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே காலைல போட்ட வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணலன்னா செக் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். ஸோ செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டது என்ன ப்ரோ இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் வந்து போட்டிருக்காங்களே, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் எடுத்து எடுக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கா எப்படி? அதுவும் இல்லாமல் நிறைய இடங்களில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கண்டினியூஸாக வந்து கமெண்ட் பண்ணி கேட்டீங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து எடுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் அந்த மார்க் அப்டேட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இடத்துல ஏதாச்சும் வந்து அவங்க தவறுதலாக அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது அவங்க மாட்டிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அந்த அப்ளிகேஷன்ஸ். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன நினச்சிருக்காங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக வந்து இது பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி தப்பாக போட்டுடுறாங்க. அப்படி கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சில பேர் வந்து அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்துக்கிறது கூட வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மார்க்கை வந்து எப்படி வந்து உங்களுக்கு ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக்காக ரெடி பண்ணுறது தான். மேனுவலாக வந்து எப்போ வந்து அவங்க செக் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்றாங்க இல்லையா, அப்போ தான் வந்து அவங்க மேனுவலாக செக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெஜிஸ்டரர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் செலக்ட் ஆகியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறாங்க. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இவங்களோட டென்த்து மார்க்கும் அவங்க வந்து கொடுத்துருக்கக்கூடிய மார்க்குமே வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுவாங்க. அப்படி மேட்ச் ஆகும்போது கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து செலக்ட் ஆயிடுவாங்க டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணி. இல்லை அங்கே மென்ஷன் பண்ண மார்க்கும் இவங்க சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மார்க்கும் தப்பாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கூட வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக் மூலமாக நடந்திருக்கிறது கூட வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிஸ்டம் ஜென்ரேட் பண்ணும்போது அந்த ரீஜியனில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இந்த ரீஜியன் இருக்குன்னா இந்த ரீஜியனில் வந்து இந்த கம்யூனிட்டியில் யார் அதிகமான மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணி சிஸ்டம் கொடுத்துரும். அதை மேனுவலாக வந்து வெரிஃபை பண்ணும்போது தான் வந்து அது கரெக்டாக இல்லையான்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை அப்படின்ற பட்சத்தில் இவங்களை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ரிசல்ட் வரும் இல்லையா, அந்த இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா ஆட் ஆயிரும். இவங்களுக்கு கம்மியாக இப்போ யார் இருப்பாங்க, தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு இவங்க எடுத்திருக்காங்கன்னா இவங்களுக்கு கம்மியாக வந்து ஒரு தொண்ணூற்றி ஆறோ தொண்ணூற்றி அஞ்சு அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்பு போகும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய இருக்குது. அதனால தான் இதில் second result, third result, fourth result, so இந்த மாதிரி நிறைய ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு ஃபைனலாக வந்து இந்த ஓவரால் வேக்கன்சியும் வந்து அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் கம்மியான மார்க்கில் கூட வந்து ஒரு சில கேட்டகரியில் இருக்கிறவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. அதிகமான மார்க் எடுத்தும் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகாமல் கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. அதை கூட நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரிசல்ட்டுமே வந்து செக் பண்ணியிருக்க மாட்டீங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. மற்ற மற்ற ரீஜனில் என்ன நடக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு தெரியாமலே இருக்கும். ஸோ அதை கூட நான் உங்களுக்கு தெளிவாகவே இங்கே காமிக்கிறேன். இங்கே இப்போ பிடபிள்யூடி கேட்டகரியெல்லாம் பாருங்களேன், ஜஸ்ட்டு தொண்ணூறு பர்சன்டேஜில் கூட கிடச்சிருக்கும். அண்ட் இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபோரு செவன்ட்டி ஃபைவ் இங்கெல்லாம் பாருங்களேன், மயிலாடுதுறை லொக்கேஷனில் இந்த பிடபிள்யூடி கேட்டகரியில் இருக்கிறவங்க ஜஸ்ட்டு செவன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் தான். செவன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சி மார்க்கையும் விட கம்மி தான். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இவங்கெல்லாம் வந்து seventy nine point six percentage, நானூறையும் விட வந்து கம்மி தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கம்மியான மார்க்கில் பிடபிள்யூடியில் இருக்கிறவங்களுக்குமே வந்து கிடச்சிருக்கு. இதே வந்து இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ நிறைய இடங்கள்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் அதே மயிலாடுதுறையில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜென்ரல் கேட்டகரிலாம் எடுத்திருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு எடுத்தவங்களுக்கு கூட வந்து இந்த ரீஜனில் கிடைக்கல. அதை விட அதிகமான மார்க் எடுத்தவங்களுக்கு தான் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லக்கு தான். ஸோ அதை தான் வந்து நம்ம வந்து முன்னாடியிலேருந்தே சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து உங்களோட டிவிஷனில் வந்து உங்களோட கம்யூனிட்டியில் வந்து உங்களோட மார்க்குக்கு வந்து எல்லாமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. ஏதாச்சும் ஒரு லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் கிடைக்கலனாலும் செகண்ட் ரிசல்ட்லேயோ தேர்டு ரிசல்ட்லேயோ ஃபோர்த் ரிசல்ட்லேயோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லக்கை பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு டிஃப்ரெண்ட் தான். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான மார்க் இருக்கிறவங்களுக்கும் கிடச்சிருக்கு, அதிகமான மார்க் எடுத்தும் வந்து கிடைக்காமலும் இருக்குது. ஓகேங்களா? கம்யூனிட்டியில் தான் வந்து அதிகமான சேஞ்சாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து எஸ்சி எஸ்டி அந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்த் ரிசல்ட்டில் கூட வந்து ஏதாச்சும் ஒரு பாசிபிள் இருக்குது. பட் இதே வந்து ஒரு பிடபிள்யூடி இடபிள்யூஎஸ் எல்லாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்லேயே, அதாச்சும் இது ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு தான், இதுக்கப்புறம் தான் second result third result fourth ரிசல்ட்லாம் வரப்போகுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ இவங்க வரல அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்துல வந்து இப்போவே செவன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் தான். இவங்க வரல அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு கீழே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜோ இல்லைனா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா போகும் செகண்ட் ரிசல்ட்டில். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்களே வந்து உங்களோட லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ மார்க் இருக்குது அண்ட் நீங்கள் இப்போ அப்ளை பண்ண இடங்களில் வந்து எவ்வளோ மார்க்கில் இருக்கிறவங்க செலக்ட் ஆகிருக்காங்க, அது எல்லாமே வச்சு நீங்களே கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணிடலாம். லைக் வந்து உங்களுக்கு செகண்ட் ரிசல்ட்டில் ஏதாச்சும் கிடைக்குமா இல்லை தேர்ட் ரிசல்ட்டில் ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரிசல்ட் செக் பண்ணலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே வந்து நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் போஸ்ட் ஆஃபீஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். Thank you.